முதலைகளை முதலை பண்ணை, ஜூ, போட்டோ, வீடியோக்கள்ல பார்த்திருப்பீங்க. பெரும்பாலான முதலைகள் வாயை திறந்தபடியே தான் இருக்கும். முதலையோட வாயில பற்களை பார்த்திருப்பீங்க, ஆனா நாக்க பார்த்திருக்க மாட்டீங்க. அப்படின்னா முதலைக்கு நாக்கே கிடையாதான்னு தோணுதில்ல? முதலைக்கு நாக்கு உண்டு. ஆனா முதலையோட நாக்கு கீழ்த்தாடையோட ஒரு ஜவ்வு மூலமா ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதனால முதலையால நாக்க அசைக்க முடியாது. அதனாலதான் நமக்கும் முதலையோட நாக்கு தெரிய மாட்டேங்குது. சரி, முதலையின் பற்களை பற்றி பார்க்கலாமா? முதலைக்கு எத்தனை பல் இருக்கும்னு தெரியுமா? முதலைகளுக்கு சராசரியா அறுபத்தைந்து பற்கள் வரை இருக்கும். ஆனா கங்கை நதியில இருக்கிற கரியால் வகை முதலைகளுக்கு நூத்தி பத்து பற்கள் இருக்கும். பற்களை பொறுத்தவரை முதலையோட பற்கள் விழுந்துட்டாலோ அல்லது பாதிப்படைந்தாலோ ஈறுகள்ல இருந்து மீண்டும் பற்கள் முளைக்கும். இதனாலதான் எப்பவுமே முதலைகள் பற்களோட இருக்கு.
Like and subscribe.